ஓம் கம் கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ரமா பூமா இருவரும் தோழிகள். பூமா ரமா வீட்டுக்கு தினம் வருவாள். பூமா ரமா இருவரும் சேர்ந்துதான் பள்ளிக்கு செல்வார்கள். ரமாவின் தம்பி ரமேஷ் அவனும் இவர்களுடன் சேர்ந்துதான் பள்ளிக்கு செல்வான். பள்ளி செல்வதற்கு முன் மூவரும் வீட்டிலிருக்கும் விநாயகரை வணங்கிவிட்டுத்தான் செல்வார்கள். ரமேஷ், பூமா, நீங்க போங்க, இதோ நான் வந்துடுறேன் என்று சொல்லி அவர்களை அனுப்பி வைப்பாள் ரமா. பிள்ளையாரிடம் தனியாக தன் விருப்பத்தை தெரிவிப்பாள் ரமா. அதை நிறைவேற்றி தருமாறு பிள்ளையாரை கேட்பாள் ரமா. பிறகு மூவரும் பள்ளிக்கு சென்று விடுவார்கள். ஒரு நாள் ரமா வேண்டுவதை ரமாவின் தோ தோழி பூமாவும் அவன் தம்பி ரமேஷும் கேட்டுவிட்டார்கள். பிறகு ஒரு நாள் ரமாவின் அம்மாவை அழைத்து வந்து காண்பித்தார்கள். இன்னொரு நாள் ரமாவின் அப்பா அருணையும் அழைத்து வந்து காண்பித்தார்கள். இப்படியாக தினம் ரமா பிள்ளையாரிடம் தன் பிறந்த நாளுக்கு என்னவெல்லாம் வேண்டும் என்று சொல்கிறாளோ அதையெல்லாம் ரமாவின் அம்மா அணுவும் அப்பா அருணும் அறிந்து கொண்டனர். இன்னும் இரண்டே நாளில் ரமாவின் பர்த்டே. பள்ளி முடிந்து வீட்டுக்கு வந்தனர் ரமா ரமேஷ் இருவரும். நீங்கள் ரெண்டு பேரும் சீக்கிரம் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க. ரமா ரமேஷ், நீங்கள் உங்களுக்கு பிடித்த ஆனியன் பஜ்ஜியும் சட்னியும் செய்து வச்சிருக்கேன். சாப்பிட்டு நீங்கள் சீக்கிரம் ரெடியாகுங்க, நாம் கடைக்கு போகலாம் என்றாள் அம்மா அனு. ஓகேம்மா என்றனர் இருவரும். அருண், அனு, ரமா, ரமேஷ் நால்வரும் கடைக்கு சென்றனர். மா, எனக்கு இந்த முறை என்றாள் ரமா. வாமா செல்லம் என்ற அருண் பிங்க் கலர் கவுன் ரமாவுக்கு வாங்கினார். அதே மாதிரி அதே டிசைனில் பூமாவுக்கும் பிங்க் கலர் கவுன் வாங்கினார் அருண். உனக்கு பிடிச்சிருக்கா ரமா என்று கேட்டாள் அம்மா அனு. ரொம்ப பிடிச்சிருக்குமா என்றாள் ரமா. அடுத்து ரமேஷுக்கு ட்ரெஸ் வாங்கினர். பிறகு பென் கடைக்கு சென்றார்கள். மூன்று ஃபவுண்டன் பென் வாங்கினார்கள். ரமா, பூமா, ரமேஷ் மூவருக்கும் மூன்று பென். ஓகே என்று கேட்டார் அருண். ஓகே thanks பா என்றனர் இருவரும். அடுத்து கேக் கடைக்கு சென்றனர். மா எனக்கு என்று இழுத்தாள் ரமா. வா ரமா என்ற அப்பா அருண் வா ரமா, அப்பா அருண் ஆர்டர் செய்து விடுவார், இருமா என்றாள் அம்மா அம் அனு. ப்ளம் கேக் ஆர்டர் செய்தார் அருண். என்ன இது, நாம எதுவும் சொல்லாமலேயே நமக்கு பிடித்தது எல்லாமே அம்மா அப்பா செய்கின்றார்களே என்று யோசித்தாள் ரமா. ரமாவின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடினார்கள். ரமா, பூமா இருவரும் pink colour pink colour gown போட்டனர். ரமேஷ் புது ட்ரெஸ் போட்டான். மூவருக்கும் பென் தந்தார் அருண். ப்ளம் கேக் கட் செய்து அனைவரும் சாப்பிட்டனர். அம்மா எனக்கு ஒரு சந்தேகம்மா என்றாள் ரமா. எப்படி நீங்க உங்களிடம் நான் சொல்லாமலேயே எனக்கு பிடித்தது எல்லாம் வாங்கினீங்க என்று கேட்டாள் ரமா. ஓ அதுவாக்கா என்ற ரமேஷ் பூமா இருவரும் சிரித்தனர். பிள்ளையாரிடம் தனிமையில் நீ உன் விருப்பத்தை சொல்வதையெல்லாம் நாங்க கேட்டோம். அம்மா அப்பாவையும் கூட்டி வந்து காண்பித்தோம். அதான்கா. எப்படிக்கா எங்க திறமை என்று கேட்டான் ரமேஷ். ஆமா ரமா, உனக்கு சஸ்பென்ஸாக இருக்கட்டுமே என்றுதான் நாங்க சொல்லவே இல்லை ரமா என்றாள் பூமா. ஓஹோ அப்படியா என்று சிரித்தாள் ரமா. இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி, வணக்கம்.